எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Vs tamil samayal. இன்றைக்கி vs Tamil சமையலை நம்ம பார்க்க போகிற ரெசிபி kudaimilagai satham. kudaimilagai satham செய்கிறதுக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே ஒரு பெரிய குடமிளகாயை பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் கொத்தமல்லி விதை, 3 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, வெள்ளை எள்ளு, வேர்க்கடலை, உப்பு, 2 ஸ்பூன் உளுந்து தேவைப்படும். அதை நான் எடுத்து வைக்கலை. அப்புறம் ஒரு வாணலியை காய வச்சுருக்கேன். அதில் 3 ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலையை போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்தாதான் வாசனை நல்லாயிருக்கும். நல்லா வறுத்துக்கலாம். இப்போது இந்த அளவு வறுத்தாச்சு. இதை ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதே வாணலியில் 2 ஸ்பூன் கொத்தமல்லி விதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சு வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுப்பட்டுருச்சு. அடுத்து 2 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுந்து சேர்த்துட்டு அதுவும் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு செவக்க வறுத்துக்கலாம். நல்லா செவந்து வந்துடுச்சு பாருங்கள். இப்போது 3 காஞ்ச மிளகா விதை எடுக்காமல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. அடுத்தது நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலை, எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். எல்லாம் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா கடைசியாக 1 ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். எள்ளு நல்லா வாசனையாக இருக்கும் இந்த சாதத்துக்கு. நல்லா வறுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆறுனதுக்கப்புறமா பவுடர் பண்ணிக்கலாம். இது ஆறிடுச்சு. இப்போது அரைச்சிக்கிறேன். இங்கே பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த பவுடரை அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரம் வரை யூஸ் பண்ணலாம். இப்போது வாணலியை வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அதில் வெட்டி வச்சுருக்கிற குடமிளகாவை சேர்த்துக்கலாம். இந்த ரைஸுக்கு வெங்காயம் பூண்டு அப்படி எதுவுமே தேவையில்லை. நம்ம அரைச்ச பவுடர் குடமிளகா வச்சு தான் செய்ய போகிறோம். நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். குடமிளகா வாசனை, அப்புறம் நம்ம போட்ட வேர்க்கடலை வாசனை, எள்ளு வாசனையெல்லாம் சேர்ந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியை சேர்த்துக்கலாம். நம்ம ரைஸுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இப்போ அரைச்ச பொடி முக்கால்வாசி யூஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டுலேருந்து 3 பேர் வரை தாராளமாக சாப்பிட்லாம். நான் இப்போது இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துட்டேன். ரைஸ்லேயே உப்பு சேர்த்து செஞ்சு வச்சுருக்கேன். ஸோ இந்த மசாலாவுக்கு மட்டும் உப்பு சேர்த்தேன். இப்போது நான் செஞ்சு வச்சுருக்க ரைஸ் சேர்த்துட்றேன்.
லஞ்சுக்கு பண்ண ரைஸ் மீதி இருந்துச்சுன்னா நம்ம நைட்டுக்கு கூட இதை செஞ்சுக்கலாம். நான் இப்போ அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். ஆறுன சாதத்தில் தான் பண்ணுறேன், நல்லா வரும். ஆனாலும் அந்த ரைஸ் எல்லாத்துலேயும் அந்த பவுடர் வந்து கலக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ரைஸுக்கு வந்து சும்மா ஒரு ஆம்லெட்டோ இல்லைன்னா வடகம் வறுத்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இப்போது இந்த ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. kudaimilagai satham ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Vs Tamil சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.